Endrum Nesamani Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பக்கடா குழம்பு தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த பக்கடா குழம்பு இன்றைக்கி நான் வைக்கலங்க, எனக்காண்டி எங்கள் அத்தை இன்றைக்கி வச்சு கொடுக்குறாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக வச்சுருக்காங்கங்க. நீங்களுமே ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க. ஏன் இந்த பக்கடா குழம்புக்கு அடிமையாக கூட ஆயிடுவீங்கன்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். 1/4 கிலோ பக்கடா எடுத்திருக்கேங்க. இதை சொல்லுங்கள், இதை எப்படில வைக்கணும்?
அதான்
பாருங்க, அவங்க ஒரு துண்டு இஞ்சி போட சொன்னாங்க. முதையே எடுத்து கொடுத்துட்டாங்க இதாவது போடணுன்ட்டு. ஒரு துண்டு இஞ்சி போடணுமா? அப்புறம் பாருங்கள், ஒரு 20 பல் பூண்டு போடணும்னு சொன்னாங்க. இதையும் போட்டுக்கணுமா? கருப்பில் போடணுமா அத்தை? கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவுங்க காரத்துக்கு தக்கன போட்டுக்கணும்.
கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகா தேவைப்பட்டது காரத்தக்கன போட்டுக்கலாம். 2 3ன்னு போட்டுக்கலாம்.
நான் இன்றைக்கி வந்து நாங்கள் காரம் கம்மியாக தான் சேர்ப்போம். அதனால் எனக்கு ஒன்று போதுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து காரம் நிறைய சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 2 மிளகாய் 3 மிளகாய் கூட போடலாம் அத்தை.
2 3 போட்டுக்கலாம். போட்டுக்கலாம்.
நான் இன்றைக்கி ஒரு மிளகாய் தான் போடுறேன். போட்டுக்கிட்டு கொஞ்சமாக சீரகம்.
ஜீரகம் கொஞ்சம்,
எவ்வளோ அத்தை?
சும்மா கொஞ்சம் எவ்வளோ நள்ளி போடு.
இந்த அளவு போதுமா?
ஆ ம் போதும்.
இது ஒரு 3/4 ஸ்பூன் இருக்குங்க சீரகம்.
ம்
இவ்வளோ போட சொல்கிறேன்.
ஒரு ஸ்பூன் போடுத்தோம் சரியாக.
ஒரு ஸ்பூன் போடட்டுமா?
ம் ம் ஒரு ஸ்பூன் போதும்.
சரி, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேங்க.
ம்
சீரகத்தை எப்படி தான் அரைக்கணும்?
ஒன்றரை தண்ணி ஊற்றாமடி
தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன்.
அரைக்கணும்.
குட்டி ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி எடுத்துருக்கேங்க. இதையுமே இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அடிக்க வேண்டாம், தண்ணியும் ஊற்ற வேண்டாம். கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சுங்க. 50 கிராம் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேங்க.
கடுகு போடுறோம்.
ரெண்டு எத்த கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ போடட்டா?
போடுங்க மெதுவாக போடுங்க. பாருங்க, கருவேப்பிலையும் மல்லிச்செடியும் போட்டுக்கிட்டாச்சு.
ம்
இப்போ அடுத்தத
இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு போடணும்.
நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்க, இஞ்சி பூண்டு சீரகம் மிளகு.
இஞ்சி பூண்டு
மிளகு ஒரு 1/4 ஸ்பூன் போட சொன்னாங்க, அதையும் போட்டு அரைச்சிக்கிட்டேன். வீடியோவில் காட்டலை. இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு
நல்லா வதக்கணும். பொண்ணு வரப்ப வதங்கணும்.
நல்லா வதக்கிடணும், பச்சை வாசனை போகிற வரைக்கும். நம்ம எப்பயும் பண்ணுறது போல தான், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிற வேண்டியதான். நல்லா ஃப்ளேவர் சூப்பராக வருதுங்க வாசனை. சொல்லுங்கள்.
உனக்கு வந்துருச்சியா? மிளகா போட்டாச்சு.
பாருங்கள், மிளகாவை போட்டுக்கலாம். நான் ஒரு 3 மிளகாவை நல்லா நேர்வாக்கில் கீறி வச்சுருக்கிறேன்.
ம்
இந்த மிளகாவும் போட்டுக்கலாம்.
வெங்காயத்தை
வெங்காயத்தை சேர்த்துடலாமா அத்தை?
சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், 100 கிராம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன் பொடிசாக.
இஞ்சி
இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ 100 கிராம் தக்காளி எடுத்து வச்சுருக்குறோம். இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கிற போகிறோங்க. இதுக்கு எவ்வளோ தேங்காய் எடுக்கணுங்க?
தேங்காய் போடுறோம். தேங்காய் ஒரு சில்லு, ஒரு சில்லு தேங்காய் சில்லு.
ஒரு சில்லு அளவு தேங்காய் சில்லு எடுத்துருக்கு.
கொஞ்சோண்டு கசகசா.
கசகசா அவ்வளோ போட்டால் போதுமா அத்தை?
போதும் போதும்மா, கொஞ்சம் தான் போடணும்.
போதுமா? சரி சரி சரி.
ம். அடுத்து என்ன இருக்குது?
அடுத்த கொஞ்சமாக வெங்காயங்க.
வெங்காயம் கொஞ்சோண்டு முழுசாக கட் பண்ணி போட்டுக்கிற வேண்டியது.
போட்டுக்கணும், அவ்வளோதான்.
கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு
முந்திரி பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணுமா?
சேர்த்துக்கிறணும்.
சரி, இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அடித்து எடுத்துக்கிறேங்க.
தண்ணி ஊற்றி ஆ ஆ சரி.
பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு, நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருக்குது. இந்த அளவுக்கு வதக்கினா போதுன்றாங்க. இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா பொடி தாங்க இன்றைக்கி நம்ம சேர்க்குறோம்.
இன்றைக்கி நான் 2.5 கரண்டி போடுறேன். அரை கரண்டி கூட தான் போடுறேன். தேவைப்பட்ட உப்பு, ஏன்னா பக்கோடையில் உப்பு இருக்கும், அதனால் இதில் கம்மியாக போட்டுக்கிறணும்.
ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போடுறேங்க வத்தப்பொடி. லைட்டாக கலருக்கு போடணுன்ட்டாங்க, அதனால் சரி அவங்க இஷ்டப்படியே வைக்கட்டும் அப்படின்ட்டு போட்டாச்சுங்க.
தேங்காய் அரைச்சி ஊற்றணும்.
மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்தாங்க
தண்ணி ஊற்றி
தேங்காய் விழுதும் சேர்த்துக்கிட்டாச்சு. அதுக்கடுத்து என்னத்தை தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன்.
தண்ணி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிற வேண்டியது.
ரைட்டு, தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுறேன். போதுமா தண்ணி?
தண்ணி ஊற்றணும்.
ஊற்றிக்கிங்க.
தண்ணி நல்லா ஊற்றணும். தண்ணி நல்லா ஊற்றி நெடுங்கலாக வற்றிக்கணும்.
கொதிச்சு 400 ml தண்ணி ஊற்றிருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிருக்காங்க. அதோட அளவு பார்த்திங்கன்னா 400 ml தண்ணியை சேர்த்துருக்குறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ கொதிக்க விட்டுருமாத்தா.
ஆமாம், நல்லா கொதிக்க விடணும்.
இப்போ ஒரு
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஒரு நெல்லிக்காய் தண்டி புளியை நனைய போட்டு கரைச்சி கொதிக்கவும் ஊற்றி விடணும்.
கரைச்சி சேர்த்துருக்கீங்க. சரி, கொதிக்கட்டும். இதுவும் சேர்ந்து மறுபடியும் மூடி வச்சிடலாமா?
மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும்.
ரைட்டு. பாருங்கள், நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு தான் மூடி வச்சுருந்தேன். நல்லா எண்ணெயெல்லாம் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. எங்கள் அத்தை வந்து 100 எண்ணெய் ஊற்றுவாங்களாம். 100 1/4 கிலோ பக்கடாவுக்கு 100 எண்ணெய் ஊற்றுவேன்ட்டாங்க. நான் ஒரு 50 எண்ணெய் மட்டும் ஊற்றுங்க எங்களுக்கு அது போதும், அதுக்கு மேலே நாங்கள் எண்ணெய் அவ்வளோ சேர்க்க மாட்டோம் அப்படின்னு. அப்படி ஊற்றுனா டேஸ்ட் இருக்காதுன்ட்டு என் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நல்லா நம்ம ஊற்றணும்.
1/4 கிலோ பக்கோடைக்கு அதான் ஊற்றணும்.
எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம பக்கடா போட்டுக்கலாமா அத்தா?
பக்கோடா போட்டுடலாம்.
இந்தாங்க, கிண்டி விட்டுக்குங்க.
கிண்டி விட்டு பக்கோடை போடலாம். பக்கோடையை நல்லா மொக்க மொக்கையாக போடணும். அப்போ தான் கறி மாதிரி துண்டை எடுத்து சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம்.
தூள் வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது.
ஊற்று கொஞ்சம் மேலே.
ஏத்த ஏற்கனவே எண்ணெயாக தானே இருக்கு.
இருக்கட்டும், கொஞ்சம் ஊற்று, கொஞ்சம் அப்படி சுற்றி வா.
ஐயோ இங்கே பாருங்க, நல்லா இருந்தால் கண்டிப்பாக மேலே கொஞ்சமாக ஊற்றணுன்றாங்க.
ஊற்று ஊற்று.
நான் பார்த்து பார்த்து ஊற்றுறேன்.
ஊற்றுனியா ஊற்றலையா?
போதும், ஊற்றிட்டேன்.
நான் மூடி வச்சிட வேண்டியதான். பக்கோடா குழம்பு ரெடி வந்துருச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
மூடி வச்சிரு. ஏம்மா பக்கோடா குழம்பு
கொதிக்க விட வேண்டாம் அத்தை, அப்படியே விட்டுறலாம். லேசாக கோச்சிருச்சு நேரம் வரைக்கும்.
அவ்வளோ போதும், முடிஞ்சு.
சரி, நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ம்
பாருங்கள், கொஞ்சமாக மல்லிச்செடி போட்டுக்கலாங்க. ஃபினிஷிங் என்னத்த மூடி வச்சிடலாம்.
போட்டு மூடி வச்சுக்கோங்க.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ பண்ணிடலாம். எல்லோரும் சாப்பிட வாங்கம்மா.
எல்லோரும் சாப்பிட வாங்க எங்கள் வீட்டுக்கு பக்கடா குழம்பு. பாருங்கள், நம்மளுக்கு பக்கடா குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் அத்தை கையால் நான் இன்றைக்கி பக்கடா குழம்பு வச்சு சாப்பிட போகிறேன். குழம்புமே நான் டேஸ்ட் பார்த்துட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. அப்படியேவும் கொஞ்சம் சோறு போட்டு இந்த பக்கடா குழம்பை ஊற்றி அப்படியே பெரட்டிகிட்டே சாப்பிட்டோம்னா சும்மா அப்படி இருக்குங்க. எல்லாம் சிக்கன் குழம்பாட்டம் இருக்கும். உங்களுக்கு சிக்கன்லாம் சாப்பிடாத நேரத்தில் இந்த விரதம் இருக்கிற சமையலெல்லாம் இந்த மாதிரி பக்கடா குழம்பு வச்சு சாப்பிடுங்க. நீங்கள் அப்படியே சிக்கன் குழம்பு சாப்பிட்டது போலயே உங்களுக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குங்க.
ஆமாம், ரொம்ப சாப்பிடணும்.
சூப்பராக இருக்கும்.
ஓரத்தில் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலே போதும்.
சாப்பிட்டாலே போதும்.
பெரட்டி சாப்பிடு, நல்லாயிருக்கும்.
சரிங்க.
ரெடி ரெடி, கறி குழம்பு ரெடி.
இங்கே பாருங்கள், கறி குழம்பு ரெடி. வெஜ்ஜு கறி குழம்பு, நான்வெஜ்ஜு சுவையில் கறி குழம்புங்க.
ஆமாம்.
செம்மையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஒரு தடவை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.